இதெல்லாம் யாருமே நீங்கள் பேச மாட்டீங்களே.
சார், விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்க வரவேற்றீங்க, முத முதல்ல வந்து நீங்க வரவேற்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்தீங்க. உங்களுடைய நிலைப்பாடு விஜய் கட்சிக்கு ஆட்சிக்கு இது கட்சிக்கு வந்தது உங்களுக்கு வந்து விருப்பமா இல்ல வந்து அதை தாண்டி உங்களுக்கு விஜய் மேல எதுவும் வேற எதுவும்?
இல்லை இல்லை, அது கொள்கை முரண் தான். அவர் தம்பி ஒரு அது அவர் ஒரு கொள்கை எடுத்து சொல்கிறாரு, அதை அந்த கொள்கையை எதிர்க்க வேண்டியது தேவையாக இருக்குது, எதிர்க்கிறோம். அதில் திராவிடமும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுங்கிறது வந்து அது எப்படி ஏற்கிறீங்க நீங்கள்?
சார் காலையில் முதல்.
ஏற்கிறீங்களா? திராவிடத்துக்கு எதிராக தான் தமிழ் தேசியமே. திராவிடம் வந்து என் மொழியை வந்து வச்சுக்கிட்டு பிழைக்கும், அதை அழிக்கும். தமிழ் தமிழ்னு பேசி அழிக்கும். நாங்கள் எங்கள் மொழியை காக்க போராடுவோம். அது ஒப்புக்கு அழுகும், நாங்கள் உளமாற அழுவோம். கச்சத்தீவை எடுத்துக்கிட்டு போகும் இந்தியம், எடுக்கும்போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும் பதவிக்காக திராவிடம். அதை மீட்டே ஆகணும், அது எங்கள் வாழ் உரிமை, எங்கள் பிறப்புரிமைன்னு போராடும் தமிழ் தேசியம். ரெண்டுக்கு நிறைய தூரம் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈழம் ஒரு பிரச்சனை, மீனவர் படுகொலை ஒரு பிரச்சனை. எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எங்களுக்கு வாழ் உரிமை, அது எங்கள் கனவு. அது ஒவ்வொன்றையும் நீங்கள் பட்டியலிட்டு அது பெரிய மேடை பேச்சு போல போயிடும். அதனால அது தம்பி வந்து அது திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது.